புதிய வக்ஃபு சட்ட திருத்தம் அமலாகிடுச்சு, அது கெசட் நோட்டிஃபிகேஷன் கூட வந்துருச்சு. ஆனாலும் கூட தமிழக வக்ஃபு வாரியம் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்து அவங்கள அப்பியர் ஆக சொல்லியிருக்காங்க, விசாரணைக்கு அப்பியர் ஆக சொல்லியிருக்காங்க. இது சட்டப்பூர்வமாக, அதாவது இப்போ புதிய வக்ஃபு சட்ட திருத்தத்தின்படி இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இது அவங்களுக்கான பவர்ஸே பொழுது இல்லை அப்படின்னு சூஃபி இஸ்லாமிக் போர்டு மும்பை அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
சூஃபி இஸ்லாமிக் போர்டு போல்டாக சொல்லிட்டாங்க சார். அவங்க சொல்லிட்டாங்க, நாமினேட்டட் மெம்பர்ஸ் யாரும் இனிமேல் தே சீஸ் டு பி மெம்பர்ஸ்னு சொல்லிட்டாங்க. அவங்க இனிமேல் மெம்பர்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. மெம்பர் இல்லாத ஒரு வக்ஃப் போர்டு என்பது வக்ஃப் போர்டு இல்லை, அவ்வளோதான். அப்போ இந்த இந்த வக்ஃப் போர்டு வந்து ஒரு அழைப்பானை யாருக்காவது அனுப்புகிறது இருந்தால் அந்த அழைப்பானை அனுப்புவதற்கு இந்த வக்ஃப் போர்டுக்கு
பவர் இல்லை, அத்தாரிட்டி இல்லை, பவர்
அத்தாரிட்டி இல்லை, அதிகாரம் இல்லை என்பது நிரூபணமாயிருக்கிறது. அப்ப ஏன் அனுப்புகிறார்கள் அப்படின்னா அதுக்கு தமிழ்நாடு அரசு உதவி பண்ண. தமிழ்நாடு அரசு மத்திய சட்டத்துக்கு எதா இருந்தாலும் அதை வந்து அமல்படுத்த மாட்டேன்னு சொல்றதோ சண்டித்தனம் பண்றதோ இந்த சண்டிக்கால வேலையை பண்றதுங்கிறது இவங்களுக்கு வழக்கம். அப்போ இஸ்லாமியர்களுக்கும் இதனால ஒரு தைரியம் வரும். ஆனால் யாருக்கு அழைப்பானை கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் தைரியமாக நான் உங்க முன்னால ஆஜராக வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு இதுக்கான அதிகாரம் இல்லை என்று சொல்லக்கூடிய தைரியம் அழைப்பானை பெற்றவர்களுக்கு வர வேண்டும். இப்போ நேற்று கூட சுப்ரீம் கோர்ட்டில் வக்ஃப் வந்தது. வந்த உடனே அது எப்படி இஸ்லாமிய சொத்துக்களை பாதுகாக்கிற இடத்துல இரண்டு மற்ற மதத்தவரை எப்படி நீங்க நாமினியா போடலாம் அப்படின்னு இந்தியத்துல போடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு மத்திய அரசு அப்படி பார்த்தா இந்த வழக்கை நீங்களே விசாரிக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா வக்ஃப் வாரிய சட்டத்தை, வக்ஃப் வாரிய சட்டம் என்பது நீதிமன்றத்துக்கு உடன்படாததுங்கிற மாதிரி தான் வச்சிருந்தாங்க
போர்டுக்குள்ளாரே அவங்க முடிவு, கவுன்சில்லே முடிவு இப்படி
போர்டுக்குள்ளே. இன்னைக்கு நீதிமன்றம் போன பிறகு வக்ஃப் வாரியத்துக்கு ஆதரவாக ஒரு நீதிபதி கேட்கிறார் என்றால் இவருக்கு வக்ஃப் வாரிய சட்டத்தினுடைய அடிப்படை என்ன, எங்கேருந்து அதை மீட்டு கொண்டு வருகிறோம்னு அந்த நீதிபதிக்கு தெரியவில்லையா? இது ஒரு கேள்வி. ரெண்டாவது, பார்லிமெண்ட்ல இங்க ஒரு பன்னெண்டு மணி நேரம், அங்க ஒரு பதினஞ்சு மணி நேரம், இருபத்தி ஏழு மணி நேரம் வாதம் நடந்து ஓட்டெடுப்பு நடந்து வெற்றி பெற்ற ஒரு விஷயத்தை அந்த வாதங்கள் எதையுமே பார்க்காமல் நீதிமன்றத்துல ஏதோ ரெண்டு பேர் சொன்னாலும் அதை வச்சு விசாரணை நடத்துவார்கள் என்றால் இந்த நீதிமன்றத்தை விட பிளைண்ட், அதாவது நீதிமன்றம் என்பது ஏதோ கண்ணை கட்டிட்டு தீர்ப்பு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா கண்ணை கட்டினால் உலகம் தெரியுங்கிறதுக்காக அந்த கண்ணை கட்டு, உண்மை தெரியும் என்பதால் நான் பாரபட்சம் பார்க்கலைங்கிறதுனால இந்த கண்ணுக்கட்டு என்பதை நான் இருட்டுக்குள்ளேயே இருப்பேன் என்று நீதிபதிகள் முடிவு செய்தால் இந்த கண்ணுக்கட்டுக்கு வேற அர்த்தமா நான் பார்க்கிறேன்.
இல்லை. இது சன் நியூஸோ வேற யூடியூப் சேனலோ இதை வந்து தம்ப்நெயிலாக போடுவாங்க.
அதனால
கிடுக்கிப்பிடி கேள்வி கேட்டால் உச்சநீதிமன்றம் அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே தீர்ப்பு பிறப்பிச்ச பல விஷயங்கள் இருக்கும், இதையெல்லாம் உங்களது புதிய வக்பு சட்ட திருத்தம் மாற்றப்போகிறதா அப்படின்னு ஒரு கேள்வியும் கூட கேட்டிருக்காங்களா மத்திய அரசை பார்த்து.
அது எல்லாம் அவங்க சொல்லுவாங்க சார், மத்திய அரசு தரப்புல உரிய, அதாவது எல்லாம் பார்த்து இவங்க நினைக்கிற மாதிரி முட்டாள்தனமான மத்திய அரசு எல்லாம் கிடையாது, ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ எங்க பிரச்சனை வருது, அது மத்திய அரசு அந்த கோர்ட்டை போய் கேஸ் பார்த்துக்கோ, நம்ம விட்டுலாம். ஆனால் வக்ஃப் வாரியம், தமிழக வக்ஃப் வாரியத்துக்கு எங்கேருந்து இந்த அதிகாரம் வந்ததுன்னா மாநில அரசு பின்னால இருந்து தூண்டி விடுகிறதுங்கிறதுனால வருகிறது.
இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது சொன்னீங்க, இது இப்போ யாருக்கு அழைப்பாணை வருதோ அவங்க வந்து கண்டம் பண்ணணும், கோர்ட்டில் போயிட்டு நீங்கள் கேஸ் போடணும்னு சொல்கிறீங்க.
ஆ
அப்படின்னா நீங்கள் இஸ்லாமியர்களுக்குள்ளாரே குழப்பத்தை விளைவிக்க பார்க்கிறீர்களா?
ஆமாங்க, இஸ்லாமியர்களுக்கு நீதிமன்றத்தை நாடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறோங்கிற. இப்போ முத்தலாக்கள் என்ன பிரச்சனை? நீங்களே முடிவு பண்ணிடுறீங்க, நீங்களே முடிவு பண்ணி ஒருத்த முத்தலாக்குன்னு சொன்னா அதுக்கு மேல ஜமாத்தை தாண்டி எதுவும் போக முடியாது,
அந்த பெண்ணுக்கான வாய்ப்பு எதுவுமே இல்லை.
வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு நீதிமன்றத்தில் வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம் சார். ஒரு சமுதாயம் இப்போ நீங்க இப்படி வச்சுங்க, அரசு அரசு மருத்துவ பஞ்சாயத்து இன்னைக்கு என்னாச்சு? நீதிமன்றத்துக்கு வந்ததா இல்லையா? நாட்டாமை தீர்ப்பு தான் இறுதி, நாட்டாமை தீர்ப்புக்கு மேல கோர்ட் இல்லை என்று சொன்ன காலம் மாறி போச்சு இல்லை. நீங்களே வட மாநிலங்களில் கா பஞ்சாயத்து வேண்டாம், கா பஞ்சாயத்து என்பது பெரிய மணியதி அநீதினு பேசியிருக்கீங்களா இல்லையா? அப்ப நாட்டாமை தீர்ப்பு அநீதி, அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போக முடியும் என்றால் ஜமாத் தீர்ப்பு அநீதி, அதை எதிர்த்து நீதிமன்றம் போட முடியும், வக்ஃபோர்டனுடைய தீர்ப்பு அநீதி, அதை எதிர்த்து நீதிமன்றம் போக முடியுங்கிற நல்ல விஷயத்தை தானே இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கு. அதைத்தானே நாம சொல்லி காமிச்சிருக்கோம். Waqf is not the final authority என்று சொல்லியிருக்கிறோம். நீங்க வைஃபுக்கு வக்ஃபுங்க அந்த அத்தாரிட்டியை ஏன் மீண்டும் தமிழக அரசு கொடுக்கிறது என்று கேட்கிறார். ஏன் கொடுக்குறீங்க? அதனால சேலஞ்ச் பண்ணக்கூடியவர்கள் சேலஞ்ச் பண்ணக்கூடிய தைரியம் வரணும். அந்த தைரியத்தை அந்த சமுதாயத்தில் உள்ள ஒரு சிலர் கொடுக்க வேண்டும். கொடுத்தால் என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லை சார், எப்போதுமே அடிப்படை இஸ்லாமியத்துக்கு பேசக்கூடிய ஒரு ஆள் ஜைனுலாபுதீன். ஜைனுலாபுதீன் இந்த வக்ஃப் சட்டத்தை வரவேற்றிருக்கிறார். அதே மாதிரி தமிழ்நாட்டிலே ஒரு முக் முஸ்லீம் அமைப்பு முழுதாக வரவேற்றிருக்கிறது. அதனால இது ரெண்டாவது, இந்த வக்ஃப் சட்டத்துல நீங்க வந்து ஷியா சன்னிக்கு மட்டும் வக்ஃப் வாரியம் இருக்கிற மாதிரி சுஃபிக்கு இன்னும் ரெண்டு காஸ்ட்டுக்கு அந்தந்த, அதாவது இஸ்லாத்தில் ஜாதி இருக்கு, ஜாதிக்கு தக்கன தீர்வுகளும் வர வேண்டும்னு சொன்னதை அவங்களால தாங்கிக்க முடியலை. ஏன்னா நம்ம ஒரு உண்மையை ஒப்பு வெளிப்படுத்தி இருக்கோம். இஸ்லாம் ஒன்றும் ஜாதி இல்லாத அமைப்பு இல்லை என்பதை நாடாளுமன்றம் தோலுரித்து காட்டியிருக்கிறது. இந்த உண்மையை ஒத்துக்கொள்ள முடியவில்லை.
ஹைதராபாத்தில் இருக்கிற ஜமாத் அகமதியாக்களை நாங்கள் முஸ்லீமாகவே ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஏத்துக்கல. ஆகையினால இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொண்டால் இந்த சட்டம் சரியானது என்பது புரியும். இன்னைக்கு இந்த அழைப்பானை செல்லுபடியாகாது என்பதை இந்த அழைப்பானையை வைத்துக்கொண்டு இந்த அழைப்பானை பெற்றவர்கள் நேரடியாக கோர்ட்டுக்கு போகலாங்கிறேன். நான் கோர்ட்டுக்கு போனால் வேலை முடிஞ்சு போச்சு. நான் எதுக்கே உன் அழைப்பானைக்கு நான் வரணும் அப்படின்னு சொன்னால் வேலை முடிஞ்சு போச்சு. அதை அவர்கள் செய்ய வேண்டும். அதற்கான தைரியம் அவர்களுக்கு வர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.